ஆசீர்வதிக்கப்படும் என்றவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளை தொடங்குவோம். ஆதியாகமம் 12:3 உன்னை ஆசீர்வதிப்பவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள இடங்கள் எல்லாம் உனக்கு ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் சொல்லுகிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு நிறைவேற வேண்டும் என்றால் ஆபிரகாம் ஜாக்கிரதை உள்ளவனாய் இருந்து கீழ்ப்படிந்து கர்த்தர் தனக்கு கற்பிக்கும் தேசத்துக்கு போக வேண்டும். அவன் போய் என்கிற அந்த இடத்துக்கு அவன் போக வேண்டும். அப்படி அவன் போகும்போது கர்த்தருடைய வாக்குத்தத்தம் மிகவும் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தோடு ஒரு நிபந்தனையையும் சேர்க்கப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் மாத்திரமே அவருடைய வாக்குத்தத்தம் நம்முடைய ஜீவியத்தில் நிறைவேறும். வாக்குத்தத்தம் நம்முடைய ஜீவியத்தில் நிறைவேறும் நாட்கள் வரையும் நாம் அந்த கட்டளையை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில அவருடைய வார்த்தைகளையும் வாக்குத்தத்தத்தையும் நமக்கு நிறைவேற்றுவார். கர்த்தர் தம்முடைய கிரியையினாலும் உண்மையினாலும் ஆபிரகாமுக்கு 6 விதமான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெருகவே பெருகப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன்னை ஆசீர்வதிப்பவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை சபிப்பேன் என்று சொல்லி அங்கே வாக்கு தந்தார். இது போல நம்முடைய வாழ்க்கையிலையும் அந்த 6 விதமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.